Om Saravana Bhava. Vetrivel முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானின் கருணை நம்மை எப்போதும் வாழ்வாங்கு வாழ வைக்கும். என்னதான் கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, கந்த கடவுளுடைய கருணை பார்வை நம்ம மேலே பட்டுட்டா போதும், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோடும். அதற்கான தருணம் வரும் வரையிலும் நாம் காத்திருக்க வேண்டும். நம்பிக்கையோடு நாம் கடவுளை வணங்கும் போது அதற்கான பலன் சற்று தாமதமானாலும் நிச்சயம் கைமேல் பலனை தரும் என்பதில் சிறிதளவும் ஐயம் வேண்டாம். Thaipoosam நெருங்கிக்கிட்டே இருக்குங்க. முருகப்பெருமான் வழிபாட்டில் உகந்த நாட்களில் ஒரு ஸ்பெஷலான டேன்னு கூட சொல்லலாம். அப்படி வரக்கூடிய தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு நம்மளுடைய நிறைய கஷ்டங்களுக்கு விடிவை நம்மளால் தேடிக்க முடியும். இதில் நாம் வைக்க வேண்டியதெல்லாம் நம்பிக்கை மட்டும்தாங்க. நாம் வழிபாடு செய்யும்போது எனக்கு இது வேணும் அது வேணுங்கிற எதிர்பார்ப்போடு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடவுள்கிட்ட நாம் அன்போட பக்தி செய்யும்போது உரிமையோட கேட்கலாங்க. எனக்கு இதை நீ பண்ணியே ஆகணும் முருகான்னு சொல்லி நீங்கள் உரிமையோட அன்போட பக்தி பண்ணும்போது அதுக்கு பலன் அதிகம். தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறவங்க ஏற்கனவே 48 நாட்கள், 21 நாட்கள் இப்படி இருக்கிறவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். நல்லபடியாக விரதத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க. முருகப்பெருமான் கிட்ட நமக்கு தேவையானதெல்லாம் நம்பிக்கை மட்டும்தாங்க. இனிமே வரக்கூடிய தைப்பூசத்துக்கான விரதம் நாட்கள் பார்த்தா இன்னும் 6 நாள் விரதம் ஒன்று இருக்குது. அது எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புனீங்கன்னா, நாம் இதெல்லாம் செஞ்சாதான் murugan அருள் புரிவாரான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எந்த விரதம் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. மனதார தூய மனதோட மற்றவங்களுக்கு எந்த கெடுதலும் நினைக்காத நல்ல மனதோட நீங்கள் தினமும் முருகான்னு நினைச்சாலே போதும், முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்களுக்காக நாம் கடுமையாக விரதங்கள் இருந்துதாங்க ஆகணும். ஏன்னா கர்ம வினை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான அமைஞ்சிருக்கும். ஒருத்தருக்கு கர்ம வினை பயன் கொஞ்சமாக இருக்கிறவங்க சாதாரணமாக முருகான்னு சொல்லி கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்க கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்க கந்தசஷ்டி கவசத்தோட வேல்மாறல் போன்ற மகா மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். இதை விட ரொம்ப என்னை காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லி கர்ம வினைய டன் கணக்காக சேர்த்து வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பண்ண வேண்டியது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்மளை வருத்திக்கிட்டு விரதம் இருந்து கந்தசஷ்டி கவசமும் சொல்லணும், வேல்மாறல் பாராயணமும் சொல்லணும். அதோட நம்முடைய கர்ம வினைகளை அனைத்தையும் அழிக்க வல்ல அருணகிரிநாத பெருமான் அருளிய திருப்புகழையும் மனதார கருத்தூன்றி ஒவ்வொரு திருப்புகழையும் நீங்கள் ஒரு நாளுக்கே 10 thirupugazh படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரே ஒரு thirupugazh நீங்கள் படித்தாலும் அதோடைய அர்த்தத்தையும் கேட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் திருப்புகழை நீங்கள் உங்களால் அந்த உச்சரிப்பை சரியாக சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, முருகா அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த திருப்புகழை வந்துட்டு கேட்க ஆரம்பிங்க. கேட்க கேட்க முருகர் உங்கள் உள்ள வந்து உட்கார ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கப்புறம் என்னங்க, thirupugazh ஒரு பாடல் இல்லைங்க, ஒரு நாளுக்கு நீங்கள் ஒவ்வொரு பாடலாக பாட ஆரம்பித்தா இருக்கிற மொத்த திருப்புகழையும் உங்களால் தெளிவாக புரிஞ்சிக்கவும் முடியும். உங்களால் உச்சரிப்பு பிழை இல்லாமல் தெளிவாக பாராயணமும் பண்ண முடியும். இங்கே தேவையானது நம்பிக்கை மட்டும். முருகப்பெருமானை நம்பினா நாம் நம்மளை முருகர் கைவிட மாட்டாருங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்யும்போது அவரவருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கஷ்டம் நிறைய இருக்குன்னா ஒரு சில விரதங்களை நீங்கள் கடுமையாக கடைப்பிடிச்சு தாங்க ஆகணும். அதோடு இந்த மாதிரியான மிக முக்கியமான மந்திரங்களை அதோடு சேர்த்து பாராயணம் செய்யும் போது அளப்பரிய பலன்களை பெறலாம். அதோடு நம்முடைய கர்ம வினையையும் குறைத்து கொள்ளலாம். நமக்கு என்னென்ன தேவை இருக்கோ அவை எல்லாத்தையும் முருகப்பெருமான் அருளோடு பூர்த்தியும் செய்து கொள்ளலாம். இப்போ நாம் இந்த பதிவுக்கு முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரோம். என்னன்னா, வழிபாடு செய்யறதுல நாம் எந்த விதமான பிழைகளும் செய்யாமல் பார்த்துக்கணுங்க. இந்த விரதம் நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபடுங்க, எளிமையாக வழிபடுங்க. இதுக்காக நீங்கள் நிறைய மெனக்கடணுன்ற அவசியமே இல்லை. முக்கியமானது இங்கே அன்பு மட்டும்தாங்க. murugan கிட்ட அன்போடு, முருகா நான் எளிமையாக இந்த பூஜையை செய்கிறேன், அதை நீங்கள் ஏற்றுக்கோங்கன்னு சொல்லி முருகர்கிட்ட அவர்கிட்ட நீங்கள் இந்த கோரிக்கையை, நான் இந்த விரதத்தை எடுத்திருக்கிறேன், இந்த விரதத்தை நல்லபடியாக நான் முடிக்கிறதுக்கு உங்களுடைய அருள் வேண்டும் முருகான்னு சொல்லி அவர்கிட்ட நீங்கள் கோரிக்கையை வச்சுட்டு தொடங்குங்க. 48 நாள் விரதம் என்னங்க, 21 நாள் விரதம் என்னங்க, 6 நாள் விரதம் இல்லைங்க, ஏன் ஒரே நாள் Thaipoosam விரதம் இருந்தால் கூட சரி, இதில் தேவையானது தூய்மையான அன்பான பக்தி மட்டுமே. இதுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கையாக இருந்தாலும் அந்த கோரிக்கையை murugan முன்னால் மன தெளிவோடு அமர்ந்து எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் தெளிவான கோரிக்கையை வைங்க. அது கடன் தீரணுங்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமணம் கை கூடணும் அப்படின்னாலும் சரி, குழந்தை பாக்கியம் வேணுமா அப்படின்னாலும் சரி, வேலை வாய்ப்பு வேணுமா அதாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு பரீட்சை வருது, குழந்தைங்க நல்லா படித்து நல்லபடியாக மார்க் வாங்கணும், நல்ல அறிவுள்ள குழந்தையா ஒழுக்கமான குழந்தையா வளரணும் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட உங்களுடைய வேண்டுதல்கள் எதா இருந்தாலும் அந்த கோரிக்கையை தெளிவான தீர்மானமாக murugan கிட்ட சொல்லி கேட்டுட்டு உங்களுடைய விரதத்தை தொடங்குங்க. இதில் நீங்கள் இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு இல்லைங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான வழியில் முருகருக்கு ஒரு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு, உங்கள் கையில் கிடைக்கிற பூவை வச்சு, ஒரு வாழைப்பழம், ஒரு கல்கண்டு, ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு murugan முன்னால் மனசை ஃபுல்லாக தூய்மையாக வச்சுட்டு அமர்ந்து ஒருநிலைப்படுத்தி ஒரு 10 நிமிஷம் தான் நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்கனாலும் அந்த 10 நிமிஷத்தையும் முருகனுக்காக அர்ப்பணிங்க. முருகனுக்கு அர்ப்பணித்து உங்களால் சொல்ல முடிஞ்ச இந்த ஸ்லோகங்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் உங்களால் எது முடியுதோ எளிமையாக சொல்லி கந்தசஷ்டி கவசம் மட்டும் சொல்ல முடிஞ்சாலும் பரவாயில்ல, வேல்மாறல் மட்டும் சொல்ல முடிஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை இதெல்லாம் சொல்ல முடியல எனக்கு நேரம் இல்லைன்னாலும் ஓம் சரவண பவான்னு ஒரு 6 முறை சொல்லிட்டு அந்த ஆறுமுக கடவுளை வேண்டி உங்கள் கோரிக்கையை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் முருகப்பெருமானால் நிறைவேற்றப்படும் என்பது சர்வ நிச்சயம். Thaipoosam அன்னைக்கு நீங்கள் இத்தனை நாள் 48 நாள் விரதம் இருக்க முடியலனாலும் நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் முழுமைக்கும் பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த வருஷம் Thaipoosam வருது. அந்த நாளில் நீங்கள் முழுமையாக முருகப்பெருமான மனசால நினச்சி உங்களுக்கு உடம்பு ஒத்துழைக்கும் அப்படின்னா முழு நாளும் விரதம் இருந்து சாயங்காலம் முருகருக்கு பூஜை செய்து அவருடைய பிரசாதத்தை உண்டு விரதத்தை முடிக்கலாம். இல்லை நான் மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிறேன்னா நீங்கள் நல்லாவே சாப்பிட்டுட்டு முருகனை மனசார நினச்சி நான் சொன்ன துதிகளை எல்லாம் பாடி முருகனை வழிபாடு செஞ்சு உங்களால் முடிஞ்ச எளிமையான நெய்வேத்தியத்தை வச்சு பூஜை பண்ணியும் விரதத்தை நிறைவு செய்யலாம். இங்கே தேவையானது நான் முதல்ல சொன்ன மாதிரியே பக்தி மட்டுமே, அதுவும் தூய்மையான பக்தியாக இருக்கணும். இதோட நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் முருகப்பெருமானால் நிச்சயம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி நம்புங்க. நம்பிக்கையோட கந்த கடவுளை நீங்கள் வணங்கினீங்கன்னா கந்தனை நம்பியவர்களை kandhan ஒருபோதும் கைவிட மாட்டார் என்பது சர்வ நிச்சயம். உங்களுடைய வேண்டுதல்களில் நீங்கள் சமஸ்த லோகா சுகினோ பவந்து அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு வேண்டுங்க. எல்லாருக்காகவும் வேண்டும் போது கந்தனின் கருணை எல்லோருக்கும் கிடைப்பது போல நமக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது சர்வ நிச்சயம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.